Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை, தை மாதம் இருபத்தி இரண்டாம் நாள், சதுர்த்தி திதி இன்று நள்ளிரவு பனிரெண்டு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை. உத்திரம் நட்சத்திரம் இன்று இரவு பத்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் ஆகிய சந்திரனின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே நல்ல அறிமுகங்கள், திருப்புமுனையான ச-, சந்தர்ப்பங்கள், பணவரவுகள் கிடைக்கக்கூடிய தாராபலம் மிகுந்த அருமையான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ஏதேனும் ஒரு ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய செயல்களை செய்து அதன் மூலமாக வெற்றிகள், லாபங்களை அடையக்கூடிய அருமையான நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஒரு ஐம்பது வயசு தாண்டிடுச்சுங்க, அறுபது வயசை நெருங்கிக்கிட்டு இருக்கேன், அறுபது தாண்டிட்டேன், உடம்பு தான் அப்படி இருக்குது இப்படி இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியலன்ற மாதிரி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பெரிய வியாதி வந்துருமோ, அவருக்கு அப்படி வந்துருச்சு, அண்ணனுக்கு இப்படி வந்துருச்சு, அப்பாவுக்கு இப்படி வந்துருச்சு, அம்மாவுக்கு இப்படி வந்துருச்சு, அக்காவுக்கு இப்படி வந்துருச்சு, எனக்கும் அது வந்துருமோ, பரம்பரையாக இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்ட்டு கொஞ்சம் வெளியில சொல்ல முடியாத அளவிற்கு மனசுக்குள்ளேயே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்கல்ல, அவங்க எல்லாத்துக்குமே உடம்பை பத்தின ஒரு கவலைகள் விலகக்கூடிய நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையும். இப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க, நல்லா ஆரோக்கியமாக இருப்பீங்க. இன்னும் ஒரு பத்து பதினைந்து வருடங்களுக்கு நீண்ட ஆயுளோடு ஆரோக்கியத்தோடு நீங்கள் இருப்பீர்கள் என்பதற்கான தன்னம்பிக்கையூட்டக்கூடிய அறிமுகங்கள், தன்னம்பிக்கையூட்டக்கூடிய சம்பவங்கள், சில தெளிவுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இளைஞர்களுக்கு நல்ல வேலை மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்கும்போது வேலையை மாற்றலாமா நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அப்படிலாம் கிடையாது, தானே நல்ல வேலை மாற்றங்கள் இருக்கும். ஓரளவிற்கு செலவுகள் அதிகம் இருந்தாலும் கூட வருமானங்களும் நல்ல நிறைவாக இருக்கக்கூடிய சிறப்பு நாளாகவே அமைஞ்சிருக்குங்க மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு பஞ்சமஸ்தானத்துல இன்றைக்கு சந்திரன் சனியின் பார்வையில் இருக்கிறார். சனி இன்றைக்கு சுபத்துவப்படுத்தப்படக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அஞ்சு பதினோராம் இடங்கள்ல இன்றைக்கு மூன்று ஒன்பது கூடியவர்கள் வலுவாக இருப்பது என்பது பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒன்று. பிள்ளைகளால சந்தோஷம், சிலருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, மருத்துவ பலிதம் ஏற்படக்கூடிய நாள். ஒரு அஞ்சு வருஷம் ஆச்சு, மூணு வருஷம் ஆச்சு, குழந்தை பாக்கியம் என்ன கிடைக்கல, மருத்துவம்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், ஒரு ஆறு மாசமா அது கூட சரியா வரமாட்டேங்குது, என்னங்க ஐயா எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கா அப்படின்ட்டு ஒரு தெய்வத்திடம் மனமுருகி வேண்டி நிற்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே தெய்வமே இறங்கி வந்து நானே உனக்கு குழந்தையா பிறப்பேன் என்கின்ற மாதிரியான ஒரு புத்திர பாக்கியம் அபாரமான அமைப்பில் நல்ல விதமாக நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மருத்துவம் பலிக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் கண்டிப்பாக இருக்கும். இளைஞர்களுக்கு ஒரு எதிர்காலம், லட்சியம், இது மாதிரியான விஷயங்கள் மனசுல வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் கண்டிப்பாக இருக்கும். சும்மா அப்படியே படிச்சுக்கிட்டு இருந்தா எப்படி, எந்த வேலைக்கு போகிறது, எங்கே போகிறது, எது போகிறது, யாரை திருமணம் செய்து கொள்வது என்பதில் எதிர்கால லட்சியங்கள் எது எப்படி இருந்தால் நமக்கு நன்றாக இருக்கும் என்கின்ற வழிமுறைகள் மனசுக்கு தெரியக்கூடிய அருமையான நாளுங்க ரிஷபத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு தாய் வழி சொந்தங்கள் கை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். தாய் மாமன் உறவு இப்போ ரொம்ப பெரிய அளவில் நல்லா இருக்கும். மாமா பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும், மாமா பையனை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற அளவில் இருக்கிறவங்க உண்மையை சொல்ல போனால் இப்போ எல்லாமே உறவுக்குள்ளே கல்யாணம் பண்ணி கொடுக்கறது கம்மியாயிடுச்சுன்றது தான் உண்மை. பத்து பர்சன்ட் கூட நம்ம அத்தை பொண்ணு மாமா பொண்ணெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிறதுல ஆரோக்கிய குறைபாடுகள் வருகிறது என்கின்ற ஒரு விழிப்புணர்வு வந்து விட்டதற்கு பிறகு நம்ம எல்லாருமே அசல்ல தான் மாப்பிள்ளை பொண்ணு தேடுறோம். அப்படி இருந்தும் ச சிறு வயதிலேயே ஒன்றாக பழகிய உறவினர்கள் டக்குன்னு கொஞ்சம் ஒரு விருப்பத்தை பண்ணிடுறாங்க இல்லையா? அந்த மாதிரியான அமைப்புகளில் மிதுனராசிக்கார இளைய பருவத்தினருக்கு மாமா பெண் அத்தை பெண், மாமா பையன் அத்தை பையனை கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு பெரியவர்கள் தடையாக இருப்பது இன்று முதல் கண்டிப்பாக விலகும். இளைஞர்கள் ஆசைப்பட்ட மாதிரியே நல்ல விதமான அமைப்புகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையும். பெரியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வடக்கு நோக்கிய பயணங்கள் இருக்கும். இருக்கிற இடத்துல இருந்து உங்க உங்க பிற பிறந்த ஜாதக தசாபுக்தி அமைப்புகளுக்கு ஏற்றாற் போல ஒரு முப்பது கிலோமீட்டரோ முந்நூறு கிலோமீட்டரோ கொஞ்சம் தூர பயணமும் அமைஞ்சு அந்த பயணங்களின் மூலமாக வியாபார மேன்மை, தொழில் மேன்மை நடக்கக்கூடிய சிறப்பு நாளுங்க மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு தைரியம் பிறக்கக்கூடிய நாள். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு தைரியம் வரும். அஷ்டமச்சனியில போன தைரியம் இன்னைக்கு திரும்பி வருதுன்றது அர்த்தம். தைரியம் வரும், வீரியம் வரும், எதிலும் ஒரு தெளிவான முடிவுகள் இன்றைக்கு எடுக்கக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தம்பி தங்கைகளை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு கூட அது சார்ந்த விஷயங்கள்ல இன்றைக்கு ஒரு நிறைவுகள் கண்டிப்பாக இருக்கும். அவங்கள பற்றின ஒரு நம்பிக்கை வரும். தங்கச்சி சமாளிச்சுக்கும், பாப்பா வந்து எப்படி இருந்தாலும் வந்து ஒரு விட்டு கொடுக்காது, கொஞ்சம் வாழ்க்கையில் அப்படி இப்படி இருந்தாலும் அம்மா இப்படி தான் இருக்கும், நீ தான் கொஞ்சம் அப்படி அனுசரித்து போகணும் என்கின்ற மாதிரியாக அண்ணன் தங்கை, அக்காள் தங்கை, அண்ணன் தம்பி உறவுகள் சிறப்பாக இருக்கக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்கு. தகவல் தொழில் தொழில்நுட்பம், குரியர் சம்பந்தப்பட்ட விஷயம், செல்போன் சம்பந்தப்பட்ட விஷயம், டெலிகாம் டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்யக்கூடியவர்கள் எல்லாருக்குமே சம்பள உயர்வுகள் கடந்த காலத்தில் இல்லாமல் இருந்த நிலைமை, சிலருக்கு சம்பளமே ஒழுங்காக வராமல் இருந்த நிலைமை, இதெல்லாம் இன்னையிலிருந்து அப்படியே நல்ல விதமாக மாறப்போகிறது. இதோ தை முடியறதுக்குன்னா எட்டு நாள் தான் இருக்குது. தை பிறந்தால் வழி பிறக்க வேண்டும் இல்லையா? வழி உண்மையிலேயே கடகராசிக்காரர்களுக்கு பிறந்து விட்டது என்பதை மனம் உணரக்கூடிய அருமையான நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க கடகத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு அருமையான அமைப்புல பணவரவுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். குடும்பத்தில் இன்றைக்கு ஒற்றுமை கண்டிப்பாக இருக்கும். குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்காமல், குடும்பம் என்பது ஒரு ஒற்றுமை சார்ந்த விஷயம். நாலு பேர் கொண்ட குடும்பத்தில் நாலு பேரும் ஒத்த சிந்தனை கருத்தோடு இருந்தால்தான் அந்த வீடு முன்னேறும் என்பதை பெரியவர் முதல் சிறியவர் வரை உணரக்கூடிய நாளாக இந்த நாள் கண்டிப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு.
பணம் வரக்கூடிய வழிகள் அடையாளம் காட்டப்படக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. அதில் கடன் இருக்குது, இதில் கடன் இருக்குது, அதில் வருமானம் போகலை, இதில் வருமானம் போகலை, பத்து ரூபாய் சம்பாரிச்சாலும் பதினஞ்சு ரூபா செலவாகுதே, என்ன பண்ணுறதுன்னு நினைக்க நினைப்பில் இருக்கக்கூடிய நடுத்தர வர்க்கத்தில் இருக்கக்கூடியவர்கள், மேல்தட்டு வர்க்கமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, கீழ்த்தட்டு வர்க்கமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நம்மை போல நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் தானே கொஞ்சம் ஒரு மாதிரியாக அல்லாடி கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? அந்த மாதிரி அல்லாடி கொண்டிருப்பவர்களுக்கு நிரந்தர வருமானங்கள் அடையாளம் காட்டப்படக்கூடிய ஒரு சுபயோக நல்ல நாளாக இந்த நாள் கண்டிப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு அமையும். சிலருக்கு சொல் பலிதம் ஏற்படும். கடந்த காலத்துல கடன் கட்ட தவறியவர்கள், இஎம்ஐல அப்படி இப்படி தவறி போச்சு, வாடகை கூட சரியா கொடுக்க முடியல, ஒன்னாம் தேதி கொடுக்கறத பத்தாம் தேதி தான் கொடுக்குறேன்ற மாதிரியாக கொஞ்சம் சொல் தவறி போனவர்கள், வாக்கு பலிதம் இல்லாமல் போனவர்கள் எல்லாருக்குமே அந்த குறை நிவர்த்தி செய்து சொன்னதை சரியாக செய்து காட்டக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு அந்தஸ்து கௌரவம் உயரக்கூடிய நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையும். மனசுலேயே இன்னைக்கு நல்ல எண்ணங்கள் வரும். ஒரு விதத்துல நண்பரோட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தவங்க, கணவன் மனைவி உறவு சரியில்லாமல் இருந்தவங்க, அல்லது கணவனும் மனைவியும் குடும்பத்துல ஒன்றா சேர முடியாத சூழ்நிலையில் இருந்தவங்க, சில பேருக்கு சுப பிரிவாக கூட அமையும். மனைவி ஒரு இடத்துல வேலை செய்வாங்க, கணவன் ஒரு இடத்துல வேலை செய்வார். வாரம் ஒரு முறை, மாதம் ஒரு முறை தான் வந்து பார்த்துட்டு போகக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கும். அல்லது சண்டை போட்டுட்டு மனைவி கோச்சிக்கிட்டு போயிருப்பார். இந்த இடங்கள்லாம் மனைவி எங்கே கோச்சுக்கிறாங்க, கணவன் தான் கோச்சிக்கிட்டு போறார். வாழ்க்கையும் அமைப்பும் கலாச்சாரமும் மாறிக்கொண்டே வருகிறது என்பதுதான் உண்மை. கணவன் கோவித்து கொண்டு போன கணவனை கூட சமாதானப்படுத்தி மனைவி வீட்டுக்கு கூட்டி வரக்கூடிய நாளாக இந்த நாள் கன்னிராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அமைஞ்சிருக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு தெளிவுகள் பிறக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கடந்த காலத்துல எந்தெந்த நண்பர் உதவுனார், எந்தெந்த நண்பர் உதவலை அப்படிங்கிறதுலையும் ஒரு தெளிவுகள் இருக்கும். அதை வைத்தே இப்போது நட்பின் அடிப்படையில் சில நல்ல சமாச்சாரங்கள் நடக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஆஃபீஸில் இன்னைக்கு கொஞ்சம் ஒரு தெளிவுகள் பிறக்கும். உங்களுடைய திறமையை காட்டக்கூடிய அளவிற்கு அலுவலகத்துல நற்சம்பவங்கள் நடக்கக்கூடிய சிறப்பு நாளாக அமைஞ்சிருக்குதுங்க இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு வரவுக்கு மிஞ்சின செலவுகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதுவும் குறிப்பாக தொழிலாளர் பெருமக்கள்னு சொல்லப்படக்கூடிய இரும்பு சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், மரத்தச்சர்கள், மரம் சார்ந்த இந்த டிம்பர் டிப்போ வச்சிருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே ஓரளவுக்கு நல்ல வருமானம் இருந்தாலும் கூட அந்த வருமானத்தை மீறின செலவுகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஆனால் வீண் விரைய செலவுகள் இருக்காது, சுப செலவுகளாக தான் இருக்கும். அப்படி வீடு வாங்கினேன், இப்படி வீடு வாங்கினேன், காடு வாங்கினேன், ஓரளவுக்கு அட்வான்ஸ் கொடுத்தேன், அல்லது ரொம்ப நாளாக சேர்த்து வச்சிருக்கிற பணத்தை இன்னைக்கு உருப்படியாக பாப்பாவுக்கு ஒரு நகை வாங்கினோம், தங்கத்தை பார்த்தா ஏறிக்கிட்டே போகுது, நாலு வருஷத்துக்கு முன்னாடி பத்தாயிரம் ரூபா வித்துக்கிட்டு இருந்தது இன்னைக்கு ஒரு லட்சம் ஆகி போச்சு. இந்த மாதிரியாக தங்கமாவது வாங்கி வைக்கலாம் என்கின்ற ஒரு சுப செலவுகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு வடமேற்கு திசையிலிருந்து நல்ல தகவல்கள் வரும். மேற்கு நாடுகளில் இருக்கக்கூடிய ஐரோப்பா போன்ற நாடுகள், அமெரிக்கா போன்ற நாடுகளில் இருக்கிற இடத்துல அல்லாடி கொண்டு இருக்கின்ற வேலை சரியா இல்லை, தொழில் நல்லா இல்லை, மனைவி கணவன் உறவுகள் நல்லா இல்லை, மன அழுத்தத்தில் இருக்கிறேன் என்கின்ற மாதிரியாக இருந்த அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் இன்றிலிருந்து தீர்வுகள் கிடைக்கக்கூடிய அருமையான யோக நாளுங்க இன்னைக்கு.
விருச்சிகராசிக்காரர்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அப்பாவை பற்றிய கவலைகள் விலகக்கூடிய நாள். சொந்த ஊர் பற்றிய அமைப்புகள் எல்லாம் அப்படியே விலகக்கூடிய நாள். சொந்த ஊர்ல இருக்கிற குத்தகை பணம் எப்படி வாங்குறது, சொந்த ஊர்ல அந்த நிலத்தை என்ன பண்ணலாம், விற்கவும் மனசில்லை, நம்மளால போய் உழுகவும் முடியாது, என்ன பண்றது ஏது பண்றது, விவசாயம் அப்படியே மங்கி கொண்டே வருகிறதே என்பது மாதிரியாக இன்றைக்கு வேலைக்கு மாறிவிட்ட இன்றைய தலைமுறை, போன தலைமுறை உழவுல தான் இருந்தது, உழவுக்கு உழவு தொழிலில் தான் பெரிய அளவில் நம்ம சம்பாரிச்சோன்றதை அப்படியே லேசாக உணர்ந்து கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு விவசாயத்தில் ஆர்வம் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். என்னதான் இப்படி ஒரு மாத சம்பளம் வாங்கினாலும் நம்ம பெரியவங்க செஞ்ச அந்த விவசாயத்தை நம்ம மறுபடியும் செய்யறதன் மூலமாக ஒன்றுக்கு இரண்டாக வருமானம் பார்க்க முடியும் என்கின்ற இளைய தலைமுறை விருச்சிக ராசிக்காரர்களிடம் கொஞ்சம் மனமாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் கண்டிப்பாக அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு எழுத்து துறையில கூட ஆர்வங்கள் வரும். கலைத்திறமை கொண்டோர் எல்லாருக்கும் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். போராடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒண்ணு, ஒரு விஷயத்தை பிடிக்கிறதுக்காக நான் போராடிக்கிட்டே இருக்கிறேன், இன்னும் எவ்வளவு நாள் தான் இதுக்கு முயற்சி பண்றதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த போராட்டம் நின்று வெற்றி கையில் கிடைக்கக்கூடிய அதற்கான ஆரம்பங்கள் இருக்கக்கூடிய அருமையான நல்ல நாளுங்க விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழில் துறையில எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஒரு நல்ல வேலைக்காரர், நல்ல உதவியாளர்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு கண்டிப்பாக உண்டு. தொழிலை விரிவாக்கம் பண்ணலான்ற எண்ணங்கள் இன்னைக்கு பலிக்கும். யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது என்கின்ற அமைப்புகள், குறிப்பாக விவசாய பெருமக்கள், வியாபார பெருமக்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு ஜீவன அமைப்புகள் வலுவாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கின்றன. சிலருக்கு மட்டும் மேற்கு திசையிலிருந்து நல்ல தகவல்கள் வரக்கூடிய தன்மை. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்களுக்கு நான் அடிக்கடி சொல்ற மாதிரி இந்த நாட்டில் ஆர்டர் போயிடுச்சு, அந்த நாட்டில் ஆர்டர் போயிடுச்சு, பரவாயில்லை, அப்படியே ஆப்போசிட்ல இன்னொரு நாட்டிலிருந்து ஆர்டர் வந்திருக்கு என்கின்ற மாதிரியாக மேற்கு மாவட்டங்கள்ல இன்றைக்கு ஏற்றுமதி இறக்குமதி தொழில சிக்கல்களை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்னொரு வாய்ப்பு, இன்னொரு கதவு திறக்கக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பெண்கள் சார்ந்த தொழில் அமைப்புகள் பண்ணக்கூடியவங்க, முப்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்களை தயாரிப்பவர்கள், விற்பவர்கள் எல்லாருக்குமே, வெள்ளை நிற பொருட்களை விற்பவர்கள் எல்லாருக்குமே, தயாரிப்பவர்கள் எல்லாருக்குமே பெரிய அளவில் மாற்றங்கள், முன்னேற்றங்கள், பொருளாதார உதவிகள் கிடைக்கக்கூடிய, கடனை அடைக்கக்கூடிய அளவிற்கு வருமானங்கள் வரக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா இருக்கும். தகப்பனுடைய சொத்துக்களை அனுபவிக்க முடியாமல் போய்விடுமோ, அப்படி ஒரு சிக்கலாக இருக்கே, இப்படி ஒரு சிக்கலாக இருக்கே, சித்தப்பா அப்படி பண்ணுறாரு, பெரியப்பா இப்படி பண்ணுறாரு, அப்பா இருந்த வரைக்கும் ஒரு மாதிரியாக இருக்குது, அப்பா போனதுக்கப்புறம் வேற மாதிரியா இருக்குன்ட்டு கொஞ்சம் அப்படியே மனக்குழப்பத்தில் சொந்தக்காரர்களை நம்பலாமா வேண்டாமா என்கின்ற எண்ணங்களில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே கவலைப்படாதீங்க, அப்பா நேர்மையாக சம்பாரிச்ச சொத்து எங்கேயும் போயிடாதுன்ற ஒரு மன திருப்தி ஏற்படக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு வந்து இன்றைக்கு ஆன்மீக அனுபவங்கள், ஆன்மீக யாத்திரைகள் ஏற்படக்கூடிய அமைப்புகளும் உண்டு. டக்குன்னு ஒரு திருச்செந்தூருக்கு ஒரு எட்டு போயிட்டு முருகனை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாமா, அல்லது வேற ஏதாவது ஒரு சித்திரத்தால திருவண்ணாமலைக்கு போயிட்டு வரலாமா, அங்கே போயிட்டு வரலாமா, இங்கே போயிட்டு வரலாமான்ட்டு மகர ராசிக்காரர்களுக்கு தெய்வ நம்பிக்கை, தெய்வ அனுகூலம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. கடந்த கால கஷ்டங்கள் எல்லாம் விலகிவிட்டன என்பதை மனசு உணரக்கூடிய நாளாகவும் இந்த நாளை மகர ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே சொல்லலாம். ஆண் பெண் உறவுகள் பெரிய அளவில் இப்போதைக்கு நன்றாக இருக்கும். சிலருக்கு தந்தைக்கு உதவக்கூடிய ஒரு பெரும் பாக்கியம் கிடைக்கும். ஆளாக்கி விட்ட தகப்பனுக்கு இன்னைக்கு இந்த விஷயத்தை செய்கிறோமேன்ற ஒரு பெருமித உணர்வோடும் இன்றைக்கு மகர ராசிக்கார இளைஞர்கள் இருப்பீர்கள். மகரத்திற்கு மாற்றமுள்ள நல்ல நாளுங்க இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டில் மறைந்திருக்கின்ற தேய்பிறை சந்திராஷ்டமம் இன்னைக்கு. மனசு கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்கும். ஏற்கனவே நம்ம கொஞ்சம் குழப்பமான ஆள், அதில் இன்னைக்கு கூடுதலாக கொஞ்சம் அந்த எரியிற எண்ணெயில் கொஞ்சம் அப்படி எரியிற தீயில எண்ணெய் ஊற்றுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியாக குழப்பத்தின் மேல் குழப்பங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. இவரை இப்படி பண்ணலாமா, அவரை இப்படி பண்ணலாமா, இந்த விஷயத்துல என்ன முடிவெடுக்கிறது, அந்த விஷயத்துல என்ன முடிவெடுக்கிறதுன்னு இந்த தேய்பிறை சந்திராஷ்டமமாக இருக்கிறனால கொஞ்சம் டபுள் மைண்டாகவே இருப்பீங்க. எந்த விஷயத்திலையும் முடிவுகள் இன்னைக்கும் நாளைக்கும் எடுக்காம தள்ளி வைக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பணம் பற்றிய விஷயங்கள்ல இன்னைக்கு ரொம்ப கவனமா இருங்க. சோசியல் மீடியாவில் சாட் பண்ணுறது, அது பண்ணுறது, இது பண்ணுறதுலாம் இன்னைக்கு ரொம்ப உஷாராக இருக்கணும். அதை விட முக்கியமாக வாட்ஸ்அப்லேயோ மெசேஜ்லேயோ வர்ற தகவல்கள் எதையுமே நம்பக்கூடாது. அந்த ஃபைனை கட்டுங்க, இந்த ஃபைனை கட்டுங்க, அந்த பார்சல் ரிட்டர்ன் ஆயிடுச்சு, அந்த அரெஸ்ட் உங்களை பண்ணுறோம், இந்த அரெஸ்ட் உங்களை பண்ணுறோன்னு சைபர் கிரைம் என்று சொல்லப்படக்கூடிய சில சைபர் மோசடிகள் எல்லாம் சந்திராஷ்டம நாட்களில் தான் அந்தந்த ராசிக்காரர்களுக்கு நடக்கும் என்பதால் மனம் பதற்றத்தோடு இருக்கக்கூடிய இந்த நாளில் எந்த ஒரு விஷயத்தையும் நம்பாம ஒன்றுக்கு ரெண்டு தடவை டபுள் கிராஸ் செக் பண்ணிக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஒரு முடிவு எடுக்கணும். அப்பா கிட்டயோ அம்மா கிட்டயோ வயதான பெரியவங்க கிட்டயோ வீட்டில் இருக்கக்கூடிய அனுபவசாலிகளான ஒரு மனிதர்களிடம் கேட்டு தெளிவு பெற்று அதன் பிறகு முடிவெடுக்க வேண்டிய சந்திராஷ்டம நாள் கும்பத்தினர் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு அன்பு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மனைவி மேல கணவனுக்கு அன்பு, கணவன் மேல மனைவிக்கு அன்பு, ஒரு ஆண் பெண் உறவுகள், காதலன் காதலி உறவுகள் கூட இன்றைக்கு செம்மையாக செழுமையாக இருக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கும். இன்னும் சிலருக்கு பிறந்த ஜாதக அமைப்பின் ஏற்றாற் போல நட்பு ரொம்ப நல்லா இருக்கும். ஆணுக்கு ஆண் நட்பு, பெண்ணுக்கு பெண் நட்பு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நண்பரால மனசு கவலைகள்லாம் அப்படியே நீங்கக்கூடிய அமைப்பு. பரவாயில்லப்பா, சொந்தக்காரங்கெல்லாம் கைவிட்டா கூட இவர் நமக்கு கை கொடுக்கிறார் பார், கை கொடுக்கிறாரோ இல்லையோ கை கொடுக்கிறேன்னு மனசார முன் வருகிறார் பார், அதுவே போரும் என்கின்ற மாதிரியாக ஒரு திருப்தி ஏற்படக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அப்படியே அமைஞ்சிருக்குங்க.
கூட்டு தொழிலில் இதுவரைக்கும் இருந்து வந்த ஒரு கருத்து வேற்றுமைகள் விலகக்கூடிய அமைப்பு. தனியாக செய்யலாமா சேர்ந்து செய்யலாமா அப்படிங்கிறதுல தனியாக செய்ய வேண்டாம், இன்னொருத்தரை சேர்த்துக்கலாம் என்கின்ற மாதிரியான மனமாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பு நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தூர இடங்கள்ல இருக்கக்கூடிய, குறிப்பாக கிழக்கு தேசங்கள் என்று சொல்லப்படக்கூடிய Singapore, Malaysia, Australia, Indonesia, China, Japan போன்ற நாடுகளில் இருக்கக்கூடிய அத்தனை மீனராசிக்காரர்களுக்கும் இருக்கின்ற இடங்களிலேயே நல்லவைகள், எதிர்பார்ப்புகள் பூர்த்தி அடையக்கூடிய சிறப்பு நாள் இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். கடந்த சில நாட்களாக யோக அமைப்புகளை படிப்படியாக வரிசையாக பார்த்து கொண்டிருக்கின்ற நிலைமையில இன்றைக்கு ஒரு வித்தியாசமான தலைப்பு, வழக்கு சாதக யோகம் யாருக்கு அப்படிங்கிறது இன்றைக்கு ஒரு நேயர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு கேள்வி. வழக்கு சாதகம்னா என்னங்க? வழக்குனா கோர்ட்டு தானங்க. கோர்ட்டு கேஸு, போலீஸ் ஸ்டேஷன். எல்லாருமே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறோம், எல்லாருமே கோர்ட்டுக்கு போகிறோம், எல்லாருமே ஜெயிச்சிடுறதில்ல. இதில் என்ன ஒன்றுனா, ஒருத்தர் ஜெயிக்கிறார்னா இன்னொருத்தர் தோற்கிறார் என்பதான மறைமுகமான அர்த்தம். நீங்க ஜெயிச்சிடுறீங்க, உங்க எதிராளி தோத்து போறார். உங்க எதிராளி ஜெயிச்சிடுறார், நீங்க தோத்து போறீங்க. அப்ப யாரோ ஒருவருக்கு தான் வழக்கு சாதகமா இருக்க முடியும். ஒரு போட்டின்னு வந்துட்டா ஒருத்தர் ஜெயிப்பார், ஒருத்தர் தோற்பார் இல்லையா? அப்போ வழக்குகள், கோர்ட்டு போன்ற வழக்குகள்லாம் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மைகள் யாருக்கு? இதுல ரெண்டு விதமான யோக அமைப்புகளை நீங்க ஜாதகப்படி புரிஞ்சுக்கணும். வழக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க ஜெயிக்கிறீங்க, வழக்கு வராம ஜெயிக்க முடியாது. அப்போ வழக்கு வர்ற இடம் ஆறாம் இடம், ஜெயிக்கக்கூடிய இடம் ஆறுக்கு ஆறான பதினோராம் இடம். ஆறுக்கு ஆறு அப்படின்னு ஒரு ஒரு மூல நூல்கள் சொல்லக்கூடிய சில அமைப்புகள் ஒரு தெல்ல தெளிவாக புரியும். ஒரு கடனில் மாட்டுகிறீர்கள், வழக்கில் மாட்டுகிறீர்கள், வம்பு வழக்கு கேவலம் போன்ற விஷயங்களோடு சேர்ந்து மனக்கலக்கம். ஒரு கேஸில் மாட்டிக்கிட்டீங்கன்னா மனக்கலக்கம்ல, வெளியில என்னதான் தைரியமா இருக்கிற மாதிரி இருந்தா என்ன நடக்குமோ, எது நடக்குமோ, அரெஸ்ட் ஆயிடுவோமோ, அப்படி ஆயிடுமோ, அசிங்கம் ஆயிடுமோ, இதாயிடுமோ, நாலு பேருக்கு தெரிஞ்சு போயிடுமோ, பொழப்பு கெட்டு போயிடுமோ, இப்படிலாம் போகுது இல்லையா? இந்த பாவகம் ஆறாம் பாவகம். அந்த வழக்கை நீங்க ஜெயிக்கிறீங்கன்னு வைங்க, அந்த வழக்கை ஜெயிக்கிறதுக்கான முயற்சிகள்லாம் அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஜெயிக்கிற கட்டம் அந்த ஜெயிக்கிறதுக்கு வந்துடுது. ஜெயிக்குமா தோக்குமான்றதை அந்த வழக்கு சாதகமாக இருக்குமா என்பதை தெரிவிக்கக்கூடிய இடம் பதினோராம் பாவகம். இது ஒட்டுமொத்தமான பொதுவான ஒரு அமைப்பு. வழக்கில் ஆறாம் பாவகம் மட்டும்தான் செயல்படுமா? இல்லை, எட்டாம் பாவகமும் செயல்படும். ஆறுலையும் மனக்கலக்கம் வரும், ஆறுலையும் கடன் வரும், நோய் வரும், அசிங்கம் வரும், எட்டுலையும் வரும். அப்ப அந்த எட்டாம் பாவகம் ஒருவருக்கு செயல்படும் போது பாவத்துவமாக இருந்தபோது கோர்ட்டு கேஸ் வந்துருச்சு. அப்ப அந்த எட்டாம் பாவகத்துல வந்து வழக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்துருச்சுன்னா அதுக்கு எட்டுக்கு எட்டாக இருக்கக்கூடிய மூன்றாம் பாவகத்தின் மூலமாக வெற்றிகள் கிடைக்குங்க. ஆறாம் பாவகம் கொடுக்கக்கூடிய வழக்கு பதினோராம் பாவகத்தால் தீர்க்கப்படும். எட்டாம் பாவகம் கொடுக்கக்கூடிய வழக்கு எட்டுக்கு எட்டான மூன்றாம் பாவகத்தால தீர்க்கப்படும். இப்ப இந்த பொதுவா தெரிகிறது என்ன? மூணாம் பாவகமும் பதினோராம் பாவகமும் வெற்றியை கொடுக்கக்கூடிய இடங்கள். ஆறாம் பாவகமும் எட்டாம் பாவகமும் அந்த வெற்றியை அடைவதற்கான அந்த ஏற்கனவே வம்பு வழக்கு வந்துடுறதுல அந்த வழக்கு கொடுக்கக்கூடிய வெற்றி வருதுனாலே சண்டை போட்டதுக்கு அப்புறம் தானே வெற்றி. அப்ப சண்டையை கொடுக்கக்கூடிய பாவகம் ஆறாம் பாவகமும் எட்டாம் பாவகமும். ஆக வழக்கு ஒருவருக்கு சாதகமாக இருக்க வேண்டுமெனில் மூன்றாம் பாவகாதிபதி வலுவாக இருக்கணும், அல்லது பதினோராம் பாவகாதிபதி வலு வலுவாக இருக்கணும். பதினோராம் பாவகத்தில் அமர்ந்திருக்கின்ற கிரகங்கள் கூட வெற்றியை கொடுக்கும். மூன்றாம் பாவகத்தில் சுபத்துவமாக அமர்ந்திருக்கின்ற கிரகங்கள் கூட வெற்றியை கொடுக்கும். ஒருவருக்கு கோர்ட்டு கேஸு போன்ற அமைப்புகள் வந்து விட்டன, அது முடியக்கூடிய காலகட்டங்களில் வந்து உங்களுக்கு அந்த ஆறு எட்டு தசாபுக்திகளே நடந்து கொண்டிருக்கிறதா, அல்லது புக்திகள் மாறி தசைகள் மாறி பதினோராம் பாவகத்திலோ மூன்றாம் பாவகத்திலோ, மிக் முக்கியமாக பதினோராம் பாவகம் தான், பதினோராம் பாவகத்தில் அல்லது பதினோராம் பாவகாதிபதி சுபத்தன்மையோடு குரு சுக்கிர வளர்பிறை சந்திரனுடைய சுபத்துவ அமைப்புகளிலிருந்து பதினோராம் பாவகத்தை தொடர்பு கொண்டிருக்கின்ற சுபத்துவ கிரகங்களிலிருந்து அதனுடைய தசைகள் அப்படியே மாறுமாயின் நடக்குமாயின் ஒருவருக்கு வழக்கு சாதகமாக திரும்பக்கூடிய தன்மைகள், போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய தன்மைகள். இதை போலவே மூன்றாம் பாவகத்தில் இருக்கும் பொழுது உங்களுடைய முயற்சிகளின் மூலமாகவே உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஆகவே வழக்கு சாதக யோகம் என்று வந்துவிட்டால் பதினொன்றும் மூன்றும் வலுவாக இருக்க வேண்டியது கண்டிப்பான அவசியம். இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசிபலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.